அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Safeenasafi_vlogs. இன்றைக்கி சூப்பரான டேஸ்டான மட்டன் சுக்கா தவா கறி தான் செய்ய போகிறேன். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் எப்படி செய்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். வீடியோவை ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் என்ன போடுறேன் என்ன செய்கிறேன்னு உங்களுக்கு தெரியாது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் 1/2 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். சுத்தமாக கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி போட்டுங்க. எலும்பு இல்லாமல் எடுத்து வச்சுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், உப்பு 1 ஸ்பூன், மசாலாத்தூள் 1 ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். தண்ணிலாம் ஊற்றாமல் நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மட்டனில் சேர்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு, இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவை உடனே உடனே பார்க்க முடியும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு பிளேட்டை போட்டு ஒரு மணி நேரம் இருக்கட்டும்.
1 hour later.
1 மணி நேரம் கழித்து பிளேட்டை ஓப்பன் பண்ணி நல்லா மசாலாலாம் சேர்ந்துருக்கு. இப்போ தோசை தவா எடுத்து அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடு வந்த பிறகு நம்ம கறியை போட்டுக்கலாம். போட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். 5 நிமிஷமும் அடுப்பு ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும்.
5 minutes later.
5 நிமிஷம் கழித்து மூடியை ஓப்பன் பண்ணி மட்டனை எல்லா பக்கம் படுற மாதிரி நல்லா பரப்பி விட்டுக்கலாம். நல்லா பரப்பி விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு 1/2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூடி போட்டு வேக வச்சிடலாம். இது ஒரு 20 நிமிஷம் இருக்கட்டும். அடுப்பை சிம்மில் வச்சிடலாம்.
20 minutes later.
20 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தண்ணிலாம் நல்லா வற்றிருக்கு, கறியும் வெந்திருக்கு பாருங்கள். இப்போ எல்லா கறியும் அப்படியே திருப்பி போடலாம். திருப்பி போட்டு எல்லா கறியும் இதே மாதிரி திருப்பி விட்டுங்க. திருப்பி விட்டுட்டு அடுப்பு சிம்லேயே தான் இருக்கணும். இப்போ ஒரு தக்காளி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். ஒரு வெங்காயம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் மல்லி புதினா கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டு நம்ம மட்டனோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். கறியோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு பாதி லெமன் எடுத்திருக்கேன், அதை பிழிஞ்சு விட்டுக்கலாம். பிழிஞ்சிட்டு அதையும் நல்லா கறியோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். 10 நிமிஷம் கழித்து மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். தக்காளி வெங்காயம்லாம் லாஸ்ட்டாக போட்டால் தான் நல்லாயிருக்கும் இந்த தவா கறிக்கு. இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம் தவாலையே. ஒரு மணி நேரம் நம்ம தவாலையே நம்ம மட்டனை வேக வச்சிட்ருக்கோம். இப்போ லாஸ்ட்டாக ஜீரகத்தூள் அரை டீஸ்பூன், மிளகுத்தூள் அரை டீஸ்பூன் போட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அவ்வளோதான், மட்டன் சுக்கா தவா கறி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். தவாவில் ஒரு மணி நேரமாக மட்டனை வேக வச்சு ஃப்ரை பண்ணிகிட்ருக்கோம். அப்போ தான் இந்த மட்டன் சுக்கா தவா கறி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மெத்தடில் நம்ம குக்கரில் செஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோவா டேஸ்ட் இருக்காது. அவ்வளோதான், மட்டன் சுக்கா தவா கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைகளுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா சஃபினா சஃபி வ்லாக் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for watching.